கோவக்கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கோவக்கீரைலாம் நம்ம மலைக்கு நல்லா நிறைய தழைஞ்சு கிடக்குது. கிராமத்து சைடு பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கி. ஆனால் அந்த ப்ளைனாக இருக்க அந்த கோவக்கீரையை விட இந்த கை கையாக இருக்கிற கோவக்கீரை தான் நல்லதும்பாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவக்கீரையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் கடையிறதுக்கு நல்லாயிருக்கு. முழுசாக போட்டோம்னா கொஞ்சம் கடையிறதுக்கு லேட்டாகும். பொடியாக நறுக்கிட்டோம்னா நல்லா நைஸாக கடைஞ்சிக்கலாம். ஒரு கால் லிட்டர் தண்ணிக்கு கொதிச்ச பிற்பாடு கீரை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா பளபளன்னு போடுங்க. ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியை வெட்டி அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி காஞ்ச பிற்பாடு போட்டு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. நீ ஆஃப் பண்ணிடலாம், தாளிச்சிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு நாலு மிளகாய் அதோடு சேர்த்து வணக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. கீரைக்குள்ள தாளிச்சதெல்லாம் போட்டுக்கலாம். ஓதுனி உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கலாம். கோவைக்கீரை கடையல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, செஞ்சு பாருங்க. இது ஒரு நீர்க்கீரைங்கிறனால கால் வீக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.